வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்க பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஒரு லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. வெள்ளை கலர் ரோஸ், வெள்ளை கலரு கொத்து ரோஸுங்க. இது கொத்து கொத்தாக வரும் செடி. இப்போ தான் நல்லா வந்துகிட்ருக்கு. இந்த மழைக்கு அப்புறம் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்து கொத்து கொத்தாக ரோஸ் மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்க, ஒயிட் கலரு வெள்ளை ரோஸு. இது வந்து எண்பது ரூபான்ட்டு வாங்கினேன். அது வந்து ரோஸ் கலரு ட்ராகன் செடி. ரோஸ் கலர் இங்கே இருக்கிறது வந்து ஒயிட் கலருங்க. வெள்ளை கலரு ரோஸ் கலர் வாங்கிட்டு வந்தேன். ட்ராகன் செடி எண்பது ரூபாய் இல்லை, ரோஸ் வந்து எண்பது ரூபா, ட்ராகன் வந்து இரநூறுவாய்ங்க. விலை குறைக்கி சொன்னதுக்கு குறைக்க மாட்டேன்ட்டாங்க. இரநூத்தம்பது ரூபா சொல்லி ஐம்பது ரூபா குறைச்சாங்க. அந்த ஒயிட் ரோஸுமே நூறுரூவா சொல்லி ஒரு இருபது ரூபா குறைச்சாங்க. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு மூணு செடி இருக்குது, காட்டுறேன். அது எங்கள் தங்கச்சி பையன் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிட்டான். பன்னீர் ரோஸ் கட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா பூத்து முடிஞ்சு மறுபடியும் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்காங்க. நேற்று கூட ஒரு நாலஞ்சு பூ இருக்குங்க பறிச்சு. ஆனால் என்ன சேஃப்டியாக இருக்கணும், இல்லைன்னா முள் குத்திடுதுங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி. இந்த முல்லைப்பூவும் ஜாதி முல்லையும் ஓரளவுக்கு கம்மியாயிருச்சுங்க. ஒரு ஒரு மொட்டுக்கள் தான் இருக்காங்க. இந்த பன்னீர் ரோஸ் சாதா ரோஸுமே கட் பண்ணி விட்டு நல்லா கழுநீர் தண்ணி எருவு எல்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்குதுங்க. கட் பண்ணி விட்டு பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணி விடணுங்க. மறுபடியும் கட் பண்ணி விட்டு ஏதாச்சும் எருவு இப்போ தான் காய்கறி கம்போஸ்ட் கொடுத்தேன். டேபிள் ரோஸ் நல்லா தளிர் எடுத்துகிட்டு இருக்குதுங்க. நல்லா இருக்குங்க செடி வச்சதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் எல்லாமே சூப்பராக இருக்காங்க. இதில் இருக்கிற செவ்வந்தி ஒவ்வொன்றும் பறிச்சுக்கலாம். எங்கள் பையன் எப்படி இருந்தாலும் பூவுக்கு பங்குக்கு வருவான், அவனுக்கும் பாதி கொடுக்கணும்.
இது பழைய செடி. இந்த செடிங்க எல்லாமே செம்மையாக பச்சை பசேன்னு இருக்காங்க. இதுதான் புது செடிங்க, இந்த வருஷம் வச்ச செடி செம்மையாக இருக்காங்க. அதை விட இது நல்லா இருக்கு இல்லைங்க. மொட்டுக்களும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பூக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடினியம், இந்த பன்னீர் ரோஸில் ரெண்டு இருக்குது. ரெட் ரோஸ் எல்லாம் பூத்து முடிஞ்சிட்டாங்க. பாரிஜாதம் ஒரு மூணு பூ இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் தங்கச்சி பையன் எங்கே கொண்டாந்து வச்சுருக்கானா. இது காஷ்மீர் ரோஸ் தான், ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது செவன்டி ரோஸ் இறந்துருச்சுல்ல, அதுக்கு பதிலாக. அப்புறம் இது வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸுன்னு சொல்லி மூணு நூறுரூவான்னு கொடுத்தாங்க. இது நூறுரூவா, இது எண்பது ரூபா. அந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் மூணு நூறுரூவான்னு கொடுத்தாங்க. பூக்கள் எல்லாம் இல்லைங்க எவ்வளோ எதுலேயுமே. அந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் சொல்கிறேன், அதில் பூக்களே இல்லை. ஆனால் அங்கே இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சுங்க பார்த்தேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி எல்லா கலர் பூவும் அறுவடை பண்ணிகிட்டே ஓரளவு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மழைத்துளியும் பாருங்கள், ஒவ்வொன்றும் வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, பாய்.